சமைச்சிட்டு டைனிங் டேபிளில் எடுத்துகிட்டு வந்து வச்சுட்ருக்காங்க அயலி. அப்போ கபிலன் வந்துட்டு வேணும்னே வந்துட்டு நீ இன்னும் அந்த வீட்டில் இருக்கிற இந்த சிவாவை கல்யாணம் பண்ணிக்கிட்டு இந்த வீட்டில் வந்துட்டு அசிங்கப்பட்டுட்டு இருக்க, அதுவும் இல்லாமல் அது சரி அவன்லாம் அப்பம் பேர் தெரியாதவன் அப்படி தான் இருப்பான், நீ அவனை கல்யாணம் பண்ண இப்படி தான் இருக்கும் அப்படின்னு ஒரு மாதிரி கேவலமாக சொல்கிறாரு. அதை கேட்டவொடனே கோவம் வந்துட்டு அயலி பல்லார்னு ஒரு அடி கொடுத்துட்டாங்க. இங்கே பாரு என்னென்னா மற்றவங்க மாதிரி நினச்சியா, இதெல்லாம் வேறு யாருக்குன்னா வச்சுக்கோ, என் புருஷனை என் கண்ணு முன்னாடி இஷ்டத்துக்கும் பேசுவியா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ரித்திகாவும் அவங்க அத்தையும் வந்துடுறாங்க. என்னாச்சு ஏதோ சத்தம் கேட்டுச்சுன்னு சொல்ல, அம்மா அது வந்து அப்படின்னு கபிலன்னு சொல்ல வர உடனே மெதுவாக அயலி பார்த்து கேட்குறாங்க, என்ன இதே ஸ்கூல் பசங்க என்னை அடிச்சுட்டான் மிஸ் அப்படின்னு சொல்கிற மாதிரி சொல்ல போறியா, சொல்லு, பொம்பளை கையால் அடி வாங்கினேன்னு உனக்கு தான் அவமானமாக இருக்கும், முடிஞ்சால் சொல்லு அப்படின்னு சொல்ல கபிலன் அங்கே வந்து கோவமாக போயிடுறாரு. என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி, எதுக்காக என்ன ஆச்சுன்னு சொல்லி கேட்க, ஒன்றும் இல்லை, அவருக்கு இந்த பொரியல் பிடிக்காதுன்னு சொன்னார், அதான் எல்லாருக்குமே எதுவும் சொல்ல வேணாம்னு சொன்னேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஏதோ சத்தம் கேட்ட மாதிரி இருந்துச்சு, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, கை தவறி விழுற மாதிரி ஆயிடுச்சு, அவர் தான் ஹெல்ப் பண்ணாருன்ற மாதிரி சொல்லி இது பண்ணுறாங்க. சிவா இதை பார்த்துட்டு இருக்காரு. அப்புறம் அவங்க உள்ளே வந்த பிறகு என்ன உன் கைக்கு வளையல் வாங்கி போடலாமா, கோல்டில் வாங்க போடலாமா, வெள்ளியில் வாங்கி போடலான்னு யோசிச்சுட்டு இருக்கேன்னு சிவா சொல்ல, என்ன ஆச்சுன்னு சொல்லி கேட்க கபிலனுக்கு சரியான அடி விழுந்துச்சு போல இருக்கு, எதுக்காக அப்படின்னு சொல்லி கேட்க, அது வேற ஒன்றும் இல்லை, என் கண் எதிர்க்க என்கிட்டே வந்துட்டு என் புருஷனை பற்றி தப்பாக பேசினா அதான் விட்டேன் ஒரு அடி அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. என்ன சொன்ன என்ன சொன்னேன்னு சொல்லி திரும்ப திரும்ப கேட்டிருக்கேன். என்ன சீனியர் என்ன ஆச்சு உங்களுக்கு அப்படின்னு சொல்லி கேட்க, நீ ஏன் அப்படி சொன்ன, மற்றவங்களுக்காக தானே சொன்னேன்னு சொல்ல, ஆமாம் அப்படின்ற மாதிரி கொஞ்சம் தயங்கிட்டே சிரிச்சுக்கிட்டே வந்துட்டு அயலி சொல்லிட்டு இருக்காங்க. சரி சரின்ட்டு சிவாவும் சந்தோஷப்பட்டு சிரிச்சிட்டு இருக்காரு. அப்போ கரெக்டாக அவங்க ஆஃபீஸர் கால் பண்ணுறாங்க. இன்றைக்கி வந்து ப்ரூஸ்லியை போட்டு தள்ள போகிற பிளானு, நீங்கள் வந்துடுங்க அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. அப்புறம் இவங்களும் அங்கே போக ப்ரூஸ்லியை கட்டி வச்சுட்ருக்காங்க, அதாவது உள்ளே உட்கார வச்சுட்ருக்காங்க. நீங்கள் எல்லாம் மாஸ்க் போட்டுங்க, அவனை வந்துட்டு இது பண்ணணும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அப்புறம் ஆளுங்களை கூட்டிகிட்டு வர சொல்லிடுறாங்க ப்ரூஸ்லியை. ப்ரூஸ்லியை கூட்டிகிட்டு வரதுக்கு அந்த மிச்சம் இருக்கிற ஆஃபீஸர்ஸ் வந்துட்டு போயிட்டு இது பண்ண, எதுக்கு நான் எதுக்கு வரணும் அப்படி இப்படின்னு கேட்டுருக்காங்க. போடா முதல்ல ஏஞ்சி போய் வா அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. நான் ரெஸ்ட் ரூம் போகணும் சார்னு சொல்கிறாங்க. ரெஸ்ட் ரூம் போகிற மாதிரி போனால் ரெண்டு ஆஃபீஸர்ஸும் பேசிகிட்டு இருக்காங்க. இவனை தான் போட்டு தள்ள போகிறோமே அப்புறம் என்ன இருக்குன்னு சொல்லிட்டு இருக்கான். ஐயோ நம்மளை போட்டு தள்ள போகிறாங்கன்னு ப்ரூஸ்லி பயந்துடுறாரு. அப்புறம் ஒரு இடத்துல போயிட்டு போட்டு தள்ளுறதுக்கு ட்ரை பண்ணி இது பண்ணுறாங்க. அப்போது நீ உண்மையை சொல்லிட்டா உன்னை விட்டுருவோம், வர்மா எங்கே, யார் என்ன ஏதுன்னு கேட்குறாங்க. அவர் எதுவுமே சொல்லாமல் இருக்கிறாரு. ஒரு கட்டத்தில் எப்படியாவது தப்பிக்கணும்னு பிளான் பண்ண இவங்க ஷூட் பண்ணணும்னு ட்ரை பண்ணுறாங்க. அப்போ அயலியை பிடிச்சி வச்சுக்கிறாரு. எல்லாரும் துப்பாக்கி எல்லாம் ஒன்றா போடுங்கன்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் வாங்கி வச்சுக்கிட்டு அங்கேருந்து அயலி கழுத்தில் வந்துட்டு இது வச்சுக்கிட்டு கொஞ்சம் தூரம் போகிறாங்க. அப்புறம் அயலி இது பண்ணி அவரை வந்துட்டு பிடிச்சிடுறாங்க. என்னடா நினச்சிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு அவங்க அட்டாக் பண்ண அயலிக்கிட்டேருந்து தப்பிச்சு அவர் எஸ்கேப் ஆயிடுறாரு. அப்புறம் எல்லாரும் துரத்திக்கிட்டு ஓடுறாங்க ப்ரூஸ்லியே. அதுக்கப்புறம் என்ன நடக்க போகுதுன்றதை வரப்போகிற எபிசோட்ஸில் பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.